அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல கடித இலக்கியத்தோட தொடர்ச்சி பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு முதல்ல பார்க்கக்கூடியது மூவா. இவர் பல கடிதங்களை எழுதி கடிதங்களை எழுதியிருந்தாலும் நம்ம பாடப்பகுதியில கொடுத்திருக்கக்கூடிய பகுதியை மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற செம்மொழியை போற்று அப்படின்னு சொல்லி மூவா சொல்றாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று போற்றும் செம்மொழி எது? தமிழ் மொழி. அதாவது தமிழ் மொழியை போற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொண்டுக்கு முந்து, எப்பவுமே நமக்கு ஒருவருக்கு அறம் செய்யவும் உதவி செய்யவும் தான் நம்ம வந்து முந்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலைமைக்கு பிந்து, தலைமை தாங்கிறதுக்கு எப்பவுமே என்ன பண்ணணும்? பின்னாடிதான் இருக்கணும். தலைமை நம்மை தேடிதான் வரணும். நம்ம நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த தலைமை தேடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். அதாவது சொன்னதை சொன்னபடி செய்யறதுக்கு இங்க ஆள் இல்லை. ஆனா நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம்னா அதை பற்றி கண்டபடி கருத்து சொல்ல என்ன இருக்காங்க? ஆள் ஏராளமான நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்க விவேகானந்தர். அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலேயே நம் தாயிடம் நாம் அன்பு செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இன்னொரு நம்மளோட தாய்கிட்ட அன்பு செலுத்தணும்னா செலுத்தணும்னா நம்ம மத்தவங்களோட தாயை குறை கூறி அவங்கள வந்து வெறுத்துதான் நம்மளோட தாய்கிட்ட அன்பு செலுத்தணும்னு இல்லை. நம் அவங்களையெல்லாம் பழிக்காமலேயே நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம தாய்கிட்ட அன்பு செலுத்தலாம். அது மாதிரி பிற மொழிகளை வெறுக்காம நம்ம மொழி மீதும் நம்ம என்ன பண்ணலாம்? அன்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறாரு. தமிழ் மொழி ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. அதாவது தமிழ் ஒன்றுதான் தமிழரை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. அப்படி தமிழ் வந்து ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனா மட்டும்தான் எனது தமிழுக்கு எதிர்காலம் இருக்குது. அப்படி தமிழ் வந்து ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆகலைன்னா அதற்கு எதிர்காலம் இல்லை அப்படின்னு சொல்லி மூவா சொல்றாங்க. அதாவது ஒரு மொழியை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த தான் அது என்ன பண்ணும்? செழிப்படையும். பயன்படுத்தாமலே விட்டு விட்டால் அது என்னவாகாது? அது வந்து வளர்ச்சி இருக்காது, அது வந்து தொய்ந்து போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? தமிழை ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாக ஆக்குனாதான் அதற்கு வளர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லி மூவா சொல்றாங்க. ஆட்சி மொழி அப்படின்னா சட்டசபை முதற்கொண்டு, அதாவது ஒரு அரசாங்கத்திலிருந்து நீதி கேட்கக்கூடிய சாதாரண மக்கள் நீதி கேட்கக்கூடிய நீதிமன்றம் வரைக்கும் என்னதான் இருக்கணும்னு சொல்றாங்க? தமிழ் மொழி தான் இருக்கணும். அப்பதான் தமிழ் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடிதம், பணிவிடை, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே எழுதுங்க. அப்பதான் தமிழ் என்னவாகும்? வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள். சாதி சமய வேறுபாடை மறந்துரு. அப்படி ஒண்ணு இல்லை, நீ மறந்துரு. அப்படி மறக்க முடியலன்னா புறக்கணிச்சிரு. அப்படி ஒரு வேளை சாதி சமய வேறுபாட்டை உன்னால மறக்க முடியலன்னா அது வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீ புறக்கணிக்க கத்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு மூவா சொல்றாங்க.
தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே. அதாவது ஒருத்தவங்களுக்கு சண்டை வர மாதிரி செயல்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் செய்யாதீங்க. அத்தகைய எண்ணங்களை எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய சிந்தனை, சொல், செயல்களையே செய்யுங்க, அதையே போற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதி கண்ட கனவை போற்று. ஏழைனும் அடிமைனும் இல்லை அப்படின்னு யாரு சொல்றாங்க? பாரதி. அப்படி பாரதி கண்ட கனவை போற்று. தலைமை உன்னை தேடி வந்தால் வரட்டும். தலைமை பதவி வந்து உன்னை தேடி வந்தா வரட்டு. ஆனா மற்றபடி நீ தேட வேண்டியதெல்லாம் பிறருக்கு உற உதவி செய்வதும் அறம் செய்யக்கூடியதுமான தொண்டை தான் நீ என்ன பண்ணணும், தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தம் தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டு. மொழி அப்படிங்கிறது மக்கள் படைத்து காக்கக்கூடிய ஒரு அரிய கலை. மொழியே மக்களின் அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவியா இருக்குது. அதாவது மொழிதான் மக்களோட அறிவை வளர்த்து அவங்கள உயர்த்தக்கூடிய ஒரு அருமையான அரிய கருவியா இருக்குது. பெற்ற தாயோட முதல் ஆசை எனது வேட்கை என்றால் ஆசை என்று பொருள். வேட்கை என்றால் ஆசை என்று பொருள். பெற்ற தாயோட முதல் ஆசை தன்னோட குழந்தையோட பேசுறதும் அவங்களோட பேச்சை கேட்கக்கூடியதுதான் அவங்களோட முதல் மகிழ்ச்சி. அப்படி குழந்தையோட மன வளர்ச்சியோடு தொடர்புடையது வந்து மொழி. மனம் என்பது பெரும்பாலும் மொழியால் வளர்ந்து அமைந்தது. மனம் அப்படிங்கிறது நம்மளோட மொழியால வளர்ந்து அமையக்கூடியது. அப்படி மனத்தோட வளர்ச்சிக்கு ஏற்பதான் என்னவா இருக்கும், பேசுவோரின் மொழி வளர்ச்சி பெற்று நிற்கும். மக்கள் அனைவரும் மொழிக்கு ஆசிரியராகவும் உள்ளனர், மாணவராகவும் உள்ளனர். அதாவது மக்கள் அனைவரும் மொழிக்கு மொழிக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஒரு சொல்ல புதுமையா தமிழ் படுத்தி எடுத்துட்டு போனோம், அதுல தமிழை சேர்க்கிறது ஒரு மனிதன் தான். அதுவே மொழிக்கிட்ட இருந்து ஒரு சொல்லை எடுத்துக்கொள்பவனும் அந்த மனிதன் தான். அப்ப மாணவராகவும் ஆசிரியராகவும் ஒரே நேரத்துல மக்கள் இருக்கிறாங்க. மொழியை வளர்ப்பதும் மக்கள் தான், மொழியால் வளர்பவங்களும் மக்கள் தான். இந்த கருத்தை மொழி வரலாறு நூல்ல மு வரதராசனார் வரதராசனார் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம மூவாவோட கடித இலக்கியத்துல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.